நான் வெளிப்படையாக சொல்கிறேன், அதாவது ஓப்பனாக பேசுகிறாங்களா அவங்க வந்து பொதுவெளியில் வந்து இடஒதுக்கீடு எதிராக எனக்கு ஒரு வைத்தறிச்சல் இருக்குது, வன்மம் இருக்குது, அதை நான் வாந்தி எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல வராங்க. அதாவது இடஒதுக்கீடு ஆதரித்து ஒரு பொண்ணும் ஒரு பையனும் பேசுனாங்களா, அவங்களுக்கு சொல்ல தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஓபிசிக்கு இங்கே இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னு ஃபாட்லேயே அவங்க அடிக்க தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்க அடிச்சிருப்பாங்க. ஏன் சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியும். இந்த சாதியவாதிகள் இடஒதுக்கீடு எதுக்குறாங்களா, அந்த கும்பல் என்ன சொல்லுவாங்க, எந்த இடத்துக்கு வந்து நிற்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அதை நானும் அனுபவிச்சிருக்கேன். இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அந்த இடைநிலை சாதியில் உள்ள ஆட்கள் பேசுகிறாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் தர்க்கம் பண்ணின்னு வச்சுக்கலாம், அவங்க ஒரு இடத்துக்கு வந்துருவாங்க நேராக. உனக்கு இருக்குது, அதனால தான் நாங்கள் போராடி வாங்கினோம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருவாங்க. உனக்கும் இருக்குடா அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இடத்துல வருவாங்க அவங்க திரும்பியும். உனக்கு இருக்குது, அதனால தான் நாங்களும் போராடி வாங்கினோம், உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்னு சொல்லு அப்படிம்பாங்க. அதாவது என்னன்னா உனக்கு ஒரு கை வேணாம்னு சொல்லு, நான் ரெண்டு கை வெட்டிக்கிறேன் அப்படிங்கிற இடத்துக்கு போயிடுவாங்க பார்த்துங்க அவங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையாக உங்களுக்கு இடஒதுக்கீட்டு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இடஒதுக்கீடுலாம் பிரச்சனை கிடையாது. இங்கே இருக்கிற தலித்கள் பழங்குடிகள் வேலைவாய்ப்பு போகிறது வைத்தறிச்சல். தான் வீட்டில் வேலை செஞ்சவனோட பையன் வேலை செஞ்சவனோட பேரை வந்து கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு வேலைக்கு போகிறானே அரசு வேலைக்கு, தான் வீட்டு புள்ள கொத்தனார் வேலைக்கு போகுது தற்கூரியாக இருந்துக்கிட்டு அப்படிங்கிற வைத்தறிச்சல் பார்த்துங்க. தொடர்ந்து இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசுகிற கும்பல் இருக்காங்கல்ல, இவங்க ஒரு ஆத்து ஒன்று ஆத்துவாங்க. என்ன தெரியுமா? அதாவது கீழ் சாதிலையும் ஏழையும் இருக்கான் பணக்காரனும் இருக்கான், மேல் சாதியிலும் ஏழையும் இருக்கான் பணக்காரன் இருக்கான். அதனால் பொருளாதார ரீதியாக இடஒதுக்கீடு கொண்டு வரணும். மாற்றுத்திறனாளி இடஒதுக்கீடு இருக்குல்ல, அதுக்கு எதிராக அப்படி பேச முடியுமா? யோசிச்சு பாருங்க கொஞ்சம். அதாவது அவன் பணக்காரனும் இருக்கான் ஏழையும் இருக்கான், அப்போனா பொருளாதார அடிப்படையில் தானே இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு பேசுவீங்களா? பேச மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அங்கே தெரியும் ஃபிசிக்கலாக அவனுக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற ஒரு அறிவு இருக்குல்ல உங்களுக்கு. அதே மாதிரி தான் அங்கே பிரச்சனை வந்து பொருளாதாரம் கிடையாது பார்த்துங்க, அவனுக்கு ஃபிசிக்கலாக பிரச்சனை இருக்குது, அதனால தான் அவனுக்கு இடஒதுக்கீடு தராங்க. அந்த அடிப்படை புரிதல் உங்களுக்கு இருக்குல்ல, அதே மாதிரி தான் இங்கே சமூகமாக சாதியாக அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, பொருளாதாரத்தால் இங்கே இடஒதுக்கீடு யாருக்கும் தரல. அந்த அடிப்படை புரிதல் இருக்கணும் இந்த தற்குறிகளுக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த அளவு நெறியாளர் கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்க பார்த்துங்க, கொஞ்சம் அறிவாக இருப்பாங்க, கொஞ்சம் சமூக நீதி பார்வை இருக்கும், சரியான அரசியல் புரிதல் அவங்களுக்கு இருக்கும் பார்த்துங்களா. நெறியாளருக்கு பெரும்பான்மையாக அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் தற்கூரி காலங்காலமாக தற்கூரி நெறியாளர்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க, இந்த சமூகத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த நிகழ்ச்சி நடத்துறாருல இவர், நிறைய நிகழ்ச்சி நடத்தி நான் பார்த்துருக்குறேன். இவருக்கு ஒரு புரிதல் இல்லை பார்த்துங்க. கடைசி வரையுமே இடஒதுக்கீடு எஸ்சி எஸ்டிக்கு தான் இவருமே கற்பிக்கிறார் அங்கே அந்த இடத்துல. ஆ ஓபிசிக்கு இருக்கா இல்லையா இந்திய அளவுலையும் தமிழ்நாட்டு அளவுலையும் அதை பேசணும்ல, உங்களுக்கு தான்ப்பா இருக்குது, கம்மியாக தான்ப்பா அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு தெளிவை படுத்தணுமா? நான் பாயிண்ட் சொல்கிறப்ப நிப்பாட்டி ஃபஸ்ட்டு அடிக்கணும். இதை கோபிநாத் இருந்தால் செய்வார் பார்த்துங்க அந்த இடத்துல. இப்படி தான் நெறியாளர் இந்த லட்சணத்தில் இருந்தால் மாணவர்களும் இந்த லட்சணம் தான் போய் சேரும். கருத்து இந்த கருத்து சரியான கருத்துங்கிற மாதிரி இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குல்ல, நீங்கள் போய் பாருங்களா, அந்த கமெண்ட் பாக்ஸில் போய் பாருங்க. எல்லாம் அப்படியே இடஒதுக்கீடுக்கு எதிராக வன்மத்தை கக்குறானுங்க, ஒட்டு மொத்தமாக குமிஞ்சிட்டானுங்க. இவங்க இடைநிலை சாதியில் இருக்கானுங்கல்ல, இடஒதுக்கீடு அனுபவிச்சுக்கிட்டு இங்கே இடஒதுக்கீடு மேலே குறை சொல்கிற கும்பல் இருக்குல்ல, அப்படியே அவனுக்கு இருக்கிற வன்மம் எல்லாம் இருக்குல்ல, பட்டியலின மாணவர்கள் படிக்கிறது பார்த்து வயிறு எரியுதுல்ல, அந்த வயிற்றுச்சலாம் அப்படி வெளியில் வருது பார்த்துங்களா. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் இருக்கார்ல, அவர் கேப்டன் டிவியில் ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. அதாவது காலா படம் வந்ததுக்கு முன்னாடியா பின்னாடியான்னு தெரியல, அந்த காலகட்டத்தை எடுத்தாங்க, நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ எடுத்தாங்க. ஏன் அந்த நெறியாளர் தமிழ்நாட்டில் தானே பிறந்தாரு, தமிழ்நாட்டில் தானே வளர்ந்தாரு, தமிழ்நாட்டில் தானே படித்தார், அவருக்கு தெரியாதாங்க இடஒதுக்கீடு யார் யாருக்கு இருக்குன்னு தெரியுமா தெரியாதா?
சாதியை பற்றி பேசுகிறாப்புல, சாதிய பிரச்சனைகள் பற்றி ரஞ்சித் தொடர்ந்து பேசுகிறாப்புல. பேசின வேகத்துக்கு உடனே வராப்புல தடை போடணுமா, அவராது கிழக்கு பிடி கேள்வி கேட்குறாராம் ரஞ்சித்தை பிடிச்சி. இடஒதுக்கீடு இருக்குது, இது எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனமான கேள்வி, நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த கேள்வி கேட்கலாமா? சாதி வேணாம், சாதி மறுப்பு, சாதி ஏற்றத்தாழ்வு வேணான்னு சொல்கிற ஆள்கிட்ட போயிட்டு நீ வந்து இடஒதுக்கீடாக தான் சாதி இருக்குன்னு சொல்ல முயற்சி பண்ணுற. அந்த இடத்துல பள்ளிக்கூடத்தில் சாதி சான்று கேட்கறது வந்து நீ எந்த சாதி சங்கத்தில் போய் சேர போற அப்படின்னு விருப்பம் மனு எடுக்கிறாங்க. அங்கே நீ போய் நாடாரில் சேர்ந்துக்கப்பா, நீ போய் வன்னியரில் சேர்ந்துக்கப்பா, நீ போய் பறையாரில் சேர்ந்துக்கப்பா, நீ போய் ரெட்டியாரில் சேர்ந்துக்கப்பா, நீ போய் தேவரில் சேர்ந்துக்கப்பா அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வாங்குறாங்களா? என்னத்துக்கு வாங்குறாங்க? அந்த சமூகத்தில் படிக்க விடாமல் பண்ணியிருக்காங்க. அந்தந்த சமூகத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்க படிநிலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு கல்விக்கு உதவணும், அதுக்காக தான் வாங்குறாங்க. அந்த அடிப்படை அறிவு இல்லாமல் பேசுறது. அதே மாதிரி தான் ஒரு பெண் நெறியாளர் வந்து வன்னியரசிட்ட கேட்குறாங்க. விசிகாவோட வன்னியரசு இருக்கார்ல, அவர்கிட்ட இந்த கேள்வி வைக்கிறாங்க. அவர் தொடர்ந்து சாதிய பிரச்சனை கொடுத்து பேசுறாரா, இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, திடீர்னு நிப்பாட்டி வந்து இடஒதுக்கீடை பற்றி கொண்டு வராங்க. இடஒதுக்கீடு ஏன் இருக்குது, சாதி சான்று ஏன் இருக்குது, ஏன் அவங்களுக்கு தெரியாதா இடஒதுக்கீடு ஏன் இருக்குது, சாதி சான்று ஏன் இருக்குன்னு தெரியாதா அவங்களுக்கு? இவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அதாவது ஒரு நெருக்கடியான கேள்வி கேட்டாங்களாம். என்ன ஒரு ஐயக்கியத்தனம் அதெல்லாம். அவருக்கு தெரியும். அவர் என்ன சொல்றாரு, உடனே நீங்கள் சொல்லுங்க எதுக்குங்கிறாரு. உடனே அதை மட்டும் கட் பண்ணிட்டானுங்க. அந்த சங்கி பயிலும் இங்கே இருக்க சாதி வெறி கும்பல் இருக்குல்ல, அதாவது இடஒதுக்கீடால தான் சாதி இருக்குது, சாதி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிற கும்பல் இருக்காங்கல்ல, பரப்புரை பண்ணுற கும்பல் இருக்காங்களா, அந்த கும்பல்லாம் இந்த வன்னியரசு பேசுனது, அதாவது முழிக்கிறாரா வன்னியரசு, அதை கட் பண்ணி பரப்புறானுங்க. டேய், அவங்களே தற்கூரி தரமாக கேள்வி கேட்குறாங்க. தமிழா தமிழா ஷோவில் வந்து ஒரு அம்மா வந்து பேசியிருப்பாங்க, இன்னமும் சாக்கடை ஆடுறவன் சாக்கடை ஆடிக்கிட்டு தான் இருக்கான், செருப்பு தைக்கிறவன் செருப்பு தைச்சிக்கிட்டு தான் இருக்கான், முடி வெட்டுறவன் முடி வெட்டிக்கிட்டு தான் இருக்கான், அவனுக்காக தான் நீங்கள் பேசுறீங்களா, அவனுக்காக தான் இந்த இடஒதுக்கீடு இருக்கா அப்படின்னு கேட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தலைமுறை அனுபவிச்சவன் இன்னொரு தலைமுறை அனுபவிச்சு என்ஜாய் பண்ணுறான் அப்படிங்கிற வார்த்தை சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக என்ஜாய் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. அதுக்கு Thirumavalavan பேசின வீடியோ ஒன்று பதிலாக இருந்துச்சு பார்த்துங்க. அது கொஞ்சம் பழைய வீடியோ தான், ஆனால் அந்த வீடியோவுக்கு பொருந்துனுச்சு கரெக்டாக. அதாவது பல தலைமுறையாக ஒடுக்கப்பட்ட சமூகம், உரிமை வழங்கப்படாத சமூகம் வந்து என்ஜாய் பண்ணட்டுமே, ரெண்டு மூணு தலைமுறை என்ஜாய் பண்ணட்டுமே, என்ன தப்பு அப்படிங்கிற கேள்வியை கேட்டார் பார்த்துங்க. இப்போ சமீபத்தில் நீதிமன்ற தலையில் ஒரு குட்டு வச்சுது மாநில அரசுக்கு. மத்திய அரசு இந்த வேலையை பண்ணுறாங்க. என்னென்ன வச்சுங்களா, அதாவது ஒருத்தன் எஸ்சி கேடரில் இருக்கான்னா அவன் பொதுவில் போகாத அளவுக்கு பண்ணுறாங்க. அதாவது கோட்டாக்குள்ளேயே போடுறது அவனை. அவன் அதிக மார்க் எடுத்தாலும் அவன் கொண்டு போய் சேர்க்கறது கிடையாது பார்த்துங்க, பொதுவில் சேர்க்கறது கிடையாது. அதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டாவை ஃபில் பண்ணுறாங்க. அப்படி பண்ணவே கூடாது, பொதுவை போட்டு தான் அடுத்து தான் கோட்டா பண்ணணும். அப்போ தான் அங்கே போக முடியும். அதிக மார்க் எடுத்த எஸ்சி வந்து அதுக்கு ஓப்பனுக்கு போவான். அதுக்கான வாய்ப்பை தராமல் மாநில அரசு இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இந்த நீதிபதி தேர்வில் அந்த வேலையை பண்ணிச்சு. அதுக்கு தான் நீதிமன்றம் தலையில் கொட்டு வச்சு திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து கொண்டா எல்லாத்தையும் உள்ளே கொண்டா எல்லாத்தையும் அதை போட்டு இதை போடு அப்படின்னு தெளிவுலாம் கொடுத்துச்சு நீதிமன்றம். அப்படி தான் இடஒதுக்கீடு மாநில அரசோ மத்திய அரசோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு, பித்தலாட்டம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு அதுக்குள்ளே வைத்தறிச்சல் கிளம்பிட்டு திரௌபதி அம்மன் கோவில் பிரச்சனையில் வந்து ஒரு அக்கா என்னன்னா வந்து என்னோட கம்மி மார்க் எடுத்து வந்த சாதியில் வேலைக்கு போயிட்டான் அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கு. உன்னோட அதிக மார்க் எடுத்தவன் உனக்கு முற்பட்ட சமூகத்தில் வேலைக்கு போகாம உட்காந்துருக்கான். அது முதல்ல தெரியுமா உங்களுக்கு? உங்கள் சாதியில் அவனோட கம்மியாக எடுத்த வேலைக்கு போயிட்டான். அதுக்கு இடையில உள்ள பிரச்சனை ஃபஸ்ட்டு பாருங்க, அப்போ தான் கீழே உள்ள பிரச்சனை உங்களுக்கு புரியும். உங்கள் சாதியில் ஒருத்தன் கம்மியாக எடுத்திருப்பான், மேலே உள்ளவனோட அவன் வேலைக்கு போயிடுவான் பார்த்துங்க. மேலே உள்ள ஒருத்தன் போகாமல் இருப்பான். அது காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த சாதிய படிநிலைக்கு ஏற்ற மாதிரி தான் இது ஸ்ட்ரெச்சராக இருக்கும். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டா தான் முதல்ல இதே புரிஞ்சிக்க முடியும். இங்கே வந்து கதறக்கூடாதுல்ல, இங்கே ஏன் இடஒதுக்கீடு வந்தது அப்படின்னு நீங்கள் ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் அந்த கதை சொல்லிட்டு இருப்பீங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க பார்த்துங்க. உடனே இந்த கேள்வி தான் கொண்டு வருவாங்க எல்லாரும். இந்த ஆண்ட சாதி மனநிலை கொண்ட இடஒதுக்கீடுக்கு எதிரான மனநிலை கொண்ட கும்பல் இருக்காங்களே, இவங்களாம் உடனே இந்த கேள்வி தான் கேட்பாங்க. நானும் அவங்கள பார்த்து கேட்குறேன், இன்னும் எத்தனை நாளுக்கு தான் சாதி பிரச்சனை இங்கே இல்லை, சாதிய ஒடுக்குமுறை இல்லைன்னு நீங்கள் ஆற்றிக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட. ஆ நீங்கள் உங்கள் ஊருக்கு போங்க, உங்கள் கிராமத்துக்கு போங்க, போயிட்டு என்னென்ன சாதி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஏன் தலித்கள் வாழ்கிற குடியிருப்பு தனியாக இருக்குது, ஊர் தெருவில் வாழ்கிறவங்க குடியிருப்பு தனியாக இருக்குது அப்படிங்கிற கேள்வியை முதல்ல கேட்டுக்குங்க நீங்களே. இல்லைன்னா உங்கள் அப்பாட்ட, இல்லை உங்கள் அண்ணன்ட்ட, இல்லை உங்கள் சமூகத்திட்ட கேளுங்க. உங்கள் ஆண்ட சாதி மனநிலை கொண்ட நண்பர்கள் இருப்பாங்கல்ல, உங்களுக்கு பெரியவங்க இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் கேளுங்க. ஏன் நம்ம குடியிருப்பில் வந்து அவங்க இல்லை, ஏன் அவங்க வாங்க விட மாட்டோம் அப்படிங்கிற அரசியலை தொடர்ந்து பேசுங்க. பேசிட்டு வந்து எங்களுக்கு பாடம் எடுக்கலாம். இடஒதுக்கீடாக தாங்க சாதி இருக்குது அப்படிங்கிற பாடத்தெல்லாம் அப்புறம் எடுக்கலாம். அப்புறம் சுடுகாடு ஏன் மூணாக இருக்குது, ஏன் சாதிக்கு ஒரு எரிமேடை வச்சுருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை கேளுங்க. உங்கள் முன்னோரை பார்த்து, உங்கள் ஆண்ட பரம்பரை முன்னோர் இருக்காங்களா அவங்கள பார்த்து கேளுங்க. கேட்டுக்கிட்டு கண்ணாடியில் போய் முடிஞ்சால் காரி துப்பிக்கிங்க உங்கள் மூஞ்சிலேயே. அப்புறம் வந்து கோவில் ஏன் தனித்தனியாக இருக்குது, ஏன் ஒரு சில கோவிலில் வர முடியல உள்ள, ஏன் அப்புறம் தீ மிதிக்க முடியல சில கோவிலில் சில சாதியினர் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உங்கள் ஊரில் உங்கள் கிராமத்தில் போய் முதல்ல கேளுங்க. கேட்டு வந்து எங்களுக்கு பாடம் எடுங்க. தயவு செஞ்சு இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசுங்க, இடஒதுக்கீடாக தான் சாதி இருக்குது அப்படிங்கிற கருத்தெல்லாம் அங்கே சரி பண்ணிட்டு வாங்க. இங்கே இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க, அதெல்லாம் எதுவுமே நாங்கள் பேச மாட்டோம். நேராக இடஒதுக்கீடு வந்து ஆற்றுவோம் நாங்கள். ஆ எத்தனை காலத்துக்கு இந்த பிட்டே போடுவீங்க இடஒதுக்கீடாக தான் சாதி இருக்குன்னு? ஆ.